அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: புன்னகை பூத்திடு, புவியினிக்க வாழ்ந்திடு. புன்னகை புரிந்து புவியினில் வாழ்ந்தால், புன்னகை புரிந்து புவியினில் வாழ்ந்தால் புவியும் இனிக்கும், புதுப்பொலிவு கிடைக்கும். புன்னகை புரிந்து புவியினில் வாழ்ந்தால் புவியும் இனிக்கும், புதுப்பொலிவு கிடைக்கும். அகமும் மகிழும், ஆனந்தம் பெருகும். அகமும் மகிழும், ஆனந்தம் பெருகும். அன்பின் பெருக்கால் அனைவரும் இணைவரே. புன்னகை மதிப்பு புரியாத சில பேர், புன்னகை மதிப்பு புரியாத சில பேர் தன்னிலை உயராமல் தடுமாறி வாழ்கிறார். புன்னகை மதிப்பு புரியாத சில பேர் தன்னிலை உயராமல் தடுமாறி வாழ்கிறார். புன்னகை பூக்கும் பூக்கள் அனைத்தும், புன்னகை பூக்கும் பூக்கள் அனைத்தும் பூத்து குலுங்கி புவியோரை இழுக்கும். துன்பமும் துயரமும் வருவது அனைத்தையும், துன்பமும் துயரமும் வருவது அனைத்தையும் இன்பமாய் எண்ணி என்றுமே ஏற்றால், இன்பமாய் எண்ணி என்றுமே ஏற்றால் துன்பம் துயரம் தூரமாக ஓடும், துன்பம் துயரம் தூரமாக ஓடும், இன்பம் வந்து இதமாகச் சேரும். துன்பமும் துயரமும் வருவது அனைத்தையும் இன்பமாய் எண்ணி என்றுமே ஏற்றால் துன்பம் துயரம் தூரமாக ஓடும், இன்பம் வந்து இதமாகச் சேரும். மனது வலிக்கும் தருணம் எல்லாம், மனது வலிக்கும் தருணம் எல்லாம் மறக்காமல் சிரித்து மண்ணுலகில் வாழ்ந்தால், மறக்காமல் சிரித்து மண்ணுலகில் வாழ்ந்தால் வலிகள் மறையும், வாழ்க்கையும் இனிக்கும். மனது வலிக்கும் தருணம் எல்லாம் மறக்காமல் சிரித்து மண்ணுலகில் வாழ்ந்தால் வலிகள் மறையும், வாழ்க்கையும் இனிக்கும். நலிந்திட இல்லா நலம் பல பெருகும். ஓரிரு நொடிகள் உள்ளத்தை ஈர்க்கும், ஓரிரு நொடிகள் உள்ளத்தை ஈர்க்கும் அழகிய படத்தை ஆழ்ந்து பார்க்கையில், அழகிய படத்தை ஆழ்ந்து பார்க்கையில் அதனின் சிரிப்பு அகமகிழ வைத்திடும். ஓரிரு நொடிகள் உள்ளத்தை ஈர்க்கும் அழகிய படத்தை ஆழ்ந்து பார்க்கையில் அதனின் சிரிப்பு அகமகிழ வைத்திடும். ஆனந்தம் பெருகிடும், அனைத்துமே இனித்திடும்.
எப்போதும் புன்னகை தப்பாமல் இருந்தால், எப்போதும் புன்னகை தப்பாமல் இருந்தால் எழிலான வாழ்க்கை என்றென்றும் இனிக்கும். எப்போதும் புன்னகை தப்பாமல் இருந்தால் எழிலான வாழ்க்கை என்றென்றும் இனிக்கும். புன்னகை புரிந்து புவியினில் வாழ்வோம். புன்னகை புரிந்து புவியினில் வாழ்வோம். பூரித்து மகிழ்ந்து புத்துயிர் பெறுவோம். புன்னகை புரிந்து புவியினில் வாழ்வோம். பூரித்து மகிழ்ந்து புத்துயிர் பெறுவோம். வணக்கம்.